இப்போ ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணிடலாம். இது வந்து அகலம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச், ஒன்னே கால்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இருந்தால் போதும். ரொம்ப அகலமாக இருக்கணும் வி பட்டிக்கு ஹூக் பட்டிக்கு அப்படிங்கிறது இல்லை. ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச் ஒன்றே கால் இன்ச் கம்மியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நான் இதில் கொஞ்சம் துணி அதிகமாக இருக்கிறதுனால நான் இதை எடுத்துக்கிறேன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஸோ நல்ல பக்கத்தில் வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணதை எடுத்துகிட்டு ஒரு தையல். இப்போ கீழே ஃபோல்ட் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்த அப்படி இப்படி மடித்து தைச்சிருவாங்க. அப்படி தைக்கும்போது இதை கீழே இங்கேருந்து பார்க்குறது கொஞ்சம் அன்ஈவனாக தெரியும். ஸோ அதுக்காக நம்ம கீழே மடிச்சிருக்கோம்ல அந்த இடத்துலையும் ஒட்டி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம அந்த தையல் போட்டிருக்கோம்ல இந்த மாதிரி மடித்து இந்த தையல் மேலே கரெக்டாக அந்த மடிப்பை வச்சுட்டு கரெக்டாக அதில் வச்சுட்டு இன்னொரு மடிப்பு. ஸோ எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ வி பட்டி வந்து ஹூக் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா உள்ள த்ரெட் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வி பட்டி ஸ்டிச் பண்ணிடலாம். வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ராங் சைடில் தான் நம்ம திருப்பி வச்சுக்கணும் துணியை. இதுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை இன்ச் அளவுக்கு அகலம் இருக்கக்கூடிய துணி போதுமானது. சிலர் வந்து பெரிய வி பட்டி வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு சேம் கீழே இதே மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது வி பட்டி தைக்கிறதுக்கு ஒரு குட்டியாக ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த தையல் மேலே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு தையல் மேலே கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கை வச்சுட்டு இப்போ வி பட்டிக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். அஞ்சு வந்து ஹூக் வைக்கணும். ஸோ அதாவது மேலே நெக்குக்கு மேலே ஒன்று வச்சுக்கோங்க, இங்கே வச்சுக்கோங்க. இதுக்கு சென்டர் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. எதுக்காக இங்கே மேலே வைக்கல அப்படின்னா இப்போ நெக்கை வந்து இப்படி அடித்து திருப்புவோம். ஸோ அதில் கொஞ்சம் உங்களுக்கு துணி வந்து போயிடும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இப்படி வச்சுக்கோங்க. அஞ்சாக பிரித்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ராஸ் அப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல். ஸோ இந்த மாதிரி கீழே இதை வச்சுட்டு பார்க்கும்போது நமக்கு ஒரு கால் இன்ச் வந்து இந்த ஹூக் பட்டி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஹூக் பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில ஹைட் டிஃப்ரென்ஸ் ரொம்ப வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். அதாவது நெக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதனால் கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு இப்போ ஈவனாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ எல்லாமே ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணணும், ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணணும், அதுக்கப்புறமா நெக்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணணும்.